மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். மூணாவது யூனிட்டில் எடுத்துக்காட்டு ரெண்டாவது கணக்கை பார்ப்போம். ஆட்டோமொபைல் நிறுவனம் நடத்தும் ராணியின் ஏடுகளில் பின்வரும் விவரங்களை கணக்கியல் சமன்பாட்டின்படி பதிவு செய்க. 6 நடவடிக்கைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. 1. ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியது ரூபாய் 80,000. 2. ரமேஷிடமிருந்து கடனுக்கு சரக்கு வாங்கியது ரூபாய் 10,000. 3. ரொக்கத்திற்கு அரைகலன் வாங்கியது ரூபாய் 6,000. 4. கடனீந்தோருக்கு அளித்த ரொக்கம் ரூபாய் 8,000. 5. ரொக்கத்திற்கு சரக்கு வாங்கியது ரூபாய் 2,000. 6. வாடகை ரொக்கமாக செலுத்தப்பட்டது ரூபாய் 500. இங்க கொடுத்திருக்கிற இந்த ஆறும் தான் ஒரு வியாபாரத்தின் நடவடிக்கைகள். நடவடிக்கைகள் அப்படின்னா ஒரு வியாபாரத்தில் நடைபெறுகின்ற ஒரு ஒரு செயலையும் நடவடிக்கைகள் அப்படின்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியது ரூபாய் 80,000 அப்படின்றது வியாபாரத்தின் ஒரு நடவடிக்கை. இந்த நடவடிக்கையில் 80,000 ரூபாய் ரொக்கமாக முதல் போட்டு தொழில் தொடங்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம். இப்போ கணக்கியல் சமன்பாடு அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியே கணக்கியல் சமன்பாடு அப்படின்னா என்னன்னு பார்த்துருக்குறோம். சொத்துகள் சமம் முதல் கூட்டல் பொறுப்புகள் அப்படின்றது தான் கணக்கியல் சமன்பாடு. இப்போ இந்த நடவடிக்கையை கணக்கியல் சமன்பாட்டில் எப்படி பதிவு பண்ணுறோம் அப்படின்றத தான் இந்த கணக்கில் பார்க்க போகிறோம். ஒரு நடவடிக்கையை இந்த கணக்கியல் சமன்பாட்டில் இரண்டு இடத்தில் பதிவு செய்வோம். முதலுடன் ஏதேனும் வருமானம் இருந்தால் முதலுடன் கூட்ட வேண்டும். ஏதேனும் செலவுகள் இருந்தால் முதலிலிருந்து கழிக்க வேண்டும். ஒரு நடவடிக்கையை இரண்டு இடத்தில் பதிவு செய்ய வேண்டும். அவ்வாறு பதிவு செய்யும் போது அந்த நடவடிக்கைகள் சொத்துகள் பக்கமே இரண்டையும் பதிவு செய்வது போல் வரலாம், பொறுப்புகள் பக்கமே இரண்டையும் பதிவு செய்வது போல் வரலாம், சொத்துகள் பக்கமும் பொறுப்புகள் பக்கமும் பதிவு செய்வதை போலும் வரலாம். இப்போ சொத்துகள் பக்கமே இரண்டு என்ட்ரியையும் பதிவு செய்யும் போது ஒரு என்ட்ரி பிளஸ் என்று இருந்தால் இன்னொரு என்ட்ரி மைனஸ் என்று ஆகும்.
பொறுப்புகள் பக்கமே இரண்டு பதிவுகளையும் செய்யும்போது ஒரு பதிவு ப்ளஸ் என இருந்தால் இன்னொரு பதிவு மைனஸ் என அமையும். பதிவுகளில் ஒன்று சொத்துகள் பக்கமும் மற்றொன்று பொறுப்புகள் பக்கமும் வரும்போது சொத்துகள் பக்கமும் பொறுப்புகள் பக்கமும் சமமான மதிப்பு பதிவு செய்யப்படும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். முதலில் ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியது ரூபாய் 80,000 அப்படின்னு ஒரு நடவடிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைக்கு என்ன அர்த்தம்னு நம்ம பார்க்கணும். இந்த ராணி அப்படின்றவங்க 80,000 ரூபாய் ரொக்கமாக முதல் போட்டு தொழிலை தொடங்குறாங்க அப்படின்னா இந்த நடவடிக்கையில் இருக்கிற இரண்டு பதிவுகள் என்னென்ன அப்படின்னா, ரொக்கம் 80,000 என்பதை சொத்துகள் பக்கத்திலும் முதல் 80,000 என்பதை பொறுப்புகள் பக்கத்தில் முதலிலும் எழுத வேண்டும். ஃபஸ்ட்டு நடவடிக்கைகள் சொத்துகள் முதல் கூட்டல் பொறுப்புகள் அப்படின்னு அட்டவணையை இந்த மாதிரி வடிவமைச்சுக்கிறேன். நடவடிக்கைகள் என்ன? முதல் நடவடிக்கை பாருங்க, ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியது ரூபாய் 80,000. ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியது, அப்போது ரொக்கம் 80,000. அந்த ரொக்கம்தான் இந்த இடத்துல ரொக்கம்னு எழுதுறேன். ரொக்கம் என்பது ஒரு சொத்து, அதனால் இந்த இடத்துல ப்ளஸ் 80,000 அப்படின்னு எழுதுறேன். ஏற்கனவே நான் என்ன சொன்னேன்? ஒரு நடவடிக்கை என்றால் இரண்டு பதிவுகளை செய்ய வேண்டும். சொத்துகள் அப்படின்றதுல ரொக்கம் 80,000 இருக்குது. இந்த 80,000 ரூபாய் முதலாக போட்டு தான் நிறுவனத்தை நடத்த போகிறாங்க. அதனால் இந்த 80,000 ரூபாய் பொறுப்புகள் பக்கத்தில் முதல்ல ப்ளஸ் 80,000 அப்படின்னு என்ட்ரி போட்டுக்கிறேன். அப்போ ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியது அப்படின்னா சொத்துகள் பக்கத்தில் ரொக்கத்தில் ப்ளஸ் 80,000 அப்படின்னும், பொறுப்புகள் பக்கத்தில் முதல்ல ப்ளஸ் 80,000 அப்படின்னும் பதிவை செய்கிறேன். இந்த பதிவுக்கு கணக்கியல் சமன்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு அடுத்த ஸ்டெப்பு எழுதுறேன். கணக்கியல் சமன்பாடு அப்படின்னா சொத்துகளினுடைய மதிப்பும் முதல் கூட்டல் பொறுப்புகள் மதிப்பும் சமமாக இருக்கணும். ரொக்கம் 80,000 இருக்குது, அப்படியே 80,000 எழுதிக்கிறேன்.
சமக்குறி போட்டுட்டேன். முதல் 80,000 இருக்குது. இப்போ ஒரு முறை செக் பண்ணி பார்க்குறேன். சமன்பாடு 80,000 சமம் 80,000 சரியா போச்சு. அடுத்தது இரண்டாவது நடவடிக்கையை பார்க்க போகிறேன். ரமேஷிடம் இருந்து கடனுக்கு சரக்கு வாங்கியது ரூபாய் 10,000. விற்கிறதுக்காக கடனுக்கு சரக்கு வாங்குறாங்க. விற்கிறதுக்காக வாங்குறதுனால அதுக்கு பேர் கொள்முதல் அப்படின்னு பேர். கடனுக்கு சரக்கு வாங்கினா என்ன அர்த்தம்? காசு கொடுக்காம 10,000 ரூபாய் சரக்கை வாங்கிட்டாங்கன்னு அர்த்தம். யாரிடமிருந்து? ரமேஷிடமிருந்து. எப்படி? கடனுக்கு. எப்படி சொத்துகள் பக்கமும் பொறுப்புகள் பக்கமும் பதிவு செய்யறது அப்படின்றத பார்ப்போம். நடவடிக்கைகளுக்கு நேராக கடன் கொள்முதல்னு எழுதிக்கிறேன். 10,000 ரூபாய்க்கு எனக்கு சரக்கு, அதாவது சொத்து வந்துவிடும். இங்கே சரக்கிருப்பு அப்படின்னு ரெண்டாவது கட்டத்தில் எழுதியிருக்கிறேன் பாருங்க. அப்போது சரக்கிருப்புக்கு நேராக 10,000, அதாவது நான் காசு கொடுக்கல, ரொக்கம் கொடுக்கல, கடனுக்கு தான் வாங்கியிருக்கிறேன். சரக்கு 10,000 ரூபாய்க்கு இருக்குது. இந்த சரக்கை விற்றா எனக்கு காசு கிடைச்சிரும், அதனால் சரக்கிருப்பு என்பது சொத்து. சரி, அப்போ இன்னொரு பதிவு எங்கே வரும் அப்படின்னா, கடனுக்கு வாங்கிறதுனால பொறுப்புகள் பக்கம், பொறுப்புகளில் கடனீந்தோர் ரமேஷுக்கு நான் கொடுக்க வேண்டிய கடன் 10,000 ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. கடன் கொள்முதல் அப்படின்னா என்கிட்ட 10,000 ரூபாய்க்கு சரக்கு, அதாவது சொத்து அதிகம் ஆயிடுச்சின்னு அர்த்தம். சொத்து எப்படி அதிகம் ஆகுதோ அதே மாதிரி என்னுடைய கடனும் 10,000 ரூபாய் அதிகரித்துள்ளதுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், ஒரு என்ட்ரி சொத்துகள் பக்கம் போட்டிருக்கிறேன், இன்னொரு என்ட்ரி பொறுப்புகள் பக்கம் கடனீந்தோர் போட்டிருக்கிறேன். இப்போது அடுத்தது எப்படி சமன்பாட்டை எழுதுறதுன்னு பாருங்கள். இந்த சமன்பாட்டை பாருங்கள். இந்த 80,000 இங்கே கீழே எதுவும் இல்லை, அப்படியே ப்ளஸ் 80,000ன்னு போட்டுக்கலாம். அடுத்தது பாருங்கள், இங்கே எதுவும் கிடையாது, இந்த ப்ளஸ் 10,000 அப்படியே கீழே போட்டுக்கலாம். இங்கே எதுவும் இல்லை, சமக்குறி போட்டுக்கிட்டேன். இங்கே என்ன இருக்குது பாருங்கள், அப்படியே ப்ளஸ் 80,000.
கடன் 10,000 அதிகம் இருக்குதுன்னு அர்த்தம். அப்போது எழுதிக்கிட்டேன். இப்போ இந்த சமன்பாட்டை பாருங்கள். 80,000 கூட்டல் 10,000 90,000 இருக்குது, சமம் 80,000 கூட்டல் 10,000 90,000. சமன்பாட்டில் இந்த பக்கமும் 90,000, இந்த பக்கமும் 90,000, சரியாக போச்சு. அடுத்து மூன்றாவது நடவடிக்கையை பாருங்க. ரொக்கத்திற்கு அரைகலன் வாங்கியது ரூபாய் 6,000. பாருங்க, ரொக்கத்திற்கு அரைகலன் வாங்கியது. ரொக்கத்திற்கு அரைகலன் வாங்கியதுன்னா என்ன? காசை கொடுத்து அரைகலன் வாங்கியிருக்கிறேன்னு அர்த்தம். அப்போது என் கையில் இருந்து 6,000 ரூபாய் ரொக்கம் போயிடும், மைனஸ் 6,000. 6,000 ரூபாய் என் கையை விட்டு போயிடுச்சு. அதுக்கு பதிலாக எனக்கு என்ன வந்துருச்சு? 6,000 ரூபாய்க்கு உண்டான அரைகலன் வந்து விட்டது, ப்ளஸ் 6,000. பாருங்க, என் கையை விட்டு 6,000 போயிடுன்றதுனால மைனஸ் போட்டிருக்கிறேன். அதுக்கு பதிலாக 6,000 ரூபாய் மதிப்புள்ள அரைகலன் வந்து விட்டது, அதனால் இதுக்கு ப்ளஸ் 6,000 போட்டிருக்கிறேன். பாருங்க, இரண்டுமே சொத்துகள் பக்கம் நடைபெறுகிறது. சொத்துகள் பக்கம் நடைபெறும்போது ஒன்று மைனஸ் அப்படின்னா ஒன்று ப்ளஸ்ஸாக இருக்கும், இல்லை ஒன்று ப்ளஸ் அப்படின்னா ஒன்று மைனஸாக இருக்கும். பொறுப்புகள் பக்கம் எந்த பாதிப்பும் இல்லை. இப்போ சமன்பாடு இதுக்கு எப்படி எழுதுறேன் பாருங்க. சமன்பாடு பாருங்க, இங்கே 80,000 இருக்குது. 80,000த்தில் 6,000 போயிடுச்சு அப்படின்னா ப்ளஸ் 74,000. இங்கே சமன்பாட்டை தான் பார்க்கணும். அப்படியே இருக்குது 10,000, இங்கே எதுவும் கிடையாது, அப்போ ப்ளஸ் 10,000. இங்கே பாருங்க, சமன்பாட்டில் எதுவும் இல்லை, நடவடிக்கையில் ஒரு 6,000 ப்ளஸில் இருக்குது. அப்போது இங்கே எதுவும் இல்லை, ப்ளஸ் 6,000 ப்ளஸ் 6,000. இங்கே பொறுப்புகள் பக்கம் ப்ளஸ் 80,000 அப்படியே போட்டுக்கிறேன். இங்கே கடனீந்தோர் ப்ளஸ் 10,000 அப்படியே எழுதிக்கிறேன். அடுத்து நான்காவது நடவடிக்கையை பாருங்க. கடனீந்தோருக்கு அளித்த ரொக்கம் 8,000. கடனீந்தோருக்கு அளித்த ரொக்கம் 8,000. ஏற்கனவே எனக்கு 10,000 கடன் இருக்கு. கடன் எனக்கு கொடுத்தவருக்கு நான் 8,000 காசை கொடுக்குறேன். அப்போது ரொக்கம் 8,000 என்னை விட்டு போயிடுது. யாருக்கிட்ட போயிடுச்சு?
எனக்கு கடன் கொடுத்தவருக்கு போயிடுச்சு. அப்போ என்ன ஆகும்? என்னுடைய கடனில் 8,000 போயிடும். அப்போ மைனஸ் 8,000. இதை கவனமாக ஞாபகம் வச்சுக்கணும். கடனீந்தோருக்கு அளித்த ரொக்கம் 8,000 அப்படின்னா என் கையில் இருக்கிற ரொக்கத்தில் 8,000 நான் கொடுத்துட்டேன்னு அர்த்தம். அப்படின்னா என்னுடைய கடன் என்னாகுது? 10,000 இருக்குது, அதில் 8,000 மைனஸ் ஆகிடும்னு அர்த்தம். இது பாருங்க, சொத்துக்கள் பக்கம் மைனஸ் 8,000, பொறுப்புகள் பக்கம் மைனஸ் 8,000. பொறுப்புகள் பக்கமும் சொத்துகள் பக்கமும் வரும்போது இரண்டு பக்கமும் ஒரே குறியுடைய ஒரே எண் தான் வரும். இப்போ சமன்பாடு என்ன ஆகுது பாருங்க. 74,000த்தில் 8,000 போயிடுச்சு அப்படின்னா இருக்கிறது ப்ளஸ் 66,000. இங்கே எதுவும் இல்லை, அப்போ 10,000 அப்படியே தான் வரும். இங்கே 6,000 இருக்குது, இங்கே எதுவும் இல்லை, அப்போ இதுவும் 6,000 அப்படியே தான் வரும். சமக்குறி இருக்குது. அடுத்தது இங்கே 80,000, இங்கே எதுவும் இல்லை, ப்ளஸ் 80,000. இங்கே பாருங்கள், ப்ளஸ் 10,000 இருக்குது, இங்கே மைனஸ் 8,000. 10,000த்தில் 8,000 போயிடுச்சு அப்படின்னா 2,000 இருக்குது, 2,000 கடன் இருக்குன்னு அர்த்தம். இப்போ கூட்டி பாருங்க, 66,000 கூட்டல் 10,000 76,000. 76,000துடன் 6,000 கூட்ட 82,000 சமம் 80,000 கூட்டல் 2,000. 82,000 சொத்துக்கள் பக்கம், அதே 82,000 பொறுப்புகள் பக்கம். அதனால் சரியாக போச்சு இது. அடுத்த நடவடிக்கையை பார்ப்போம். அடுத்து ஐந்தாவது நடவடிக்கை, ரொக்கத்திற்கு சரக்கு வாங்கியது ரூபாய் 2,000. ரொக்க கொள்முதல், ரொக்கம் கொடுத்து 2,000 ரூபாய் ரொக்கத்தை கொடுத்து நான் சரக்கு வாங்குறேன். பாருங்க, ரொக்கத்துக்கு நேராக 2,000 ரூபாய் என்னை விட்டு போயிடுது. சரக்கு வாங்குறதுக்கு 2,000 ரூபாய் நான் கொடுத்துட்டேன். இதற்கு மாறாக எனக்கு 2,000 ரூபாய்க்கு சரக்கு கிடைக்கிறது. 2,000 ரூபாய் ரொக்கத்தில் போயிடுச்சு, சரக்கில் 2,000 ரூபாய் அதிகம் ஆயிடுச்சு. இந்த ரொக்க கொள்முதல் நடவடிக்கையில் பாருங்க, இரண்டு பதிவுகளுமே சொத்துகள் பக்கம், ஒன்று மைனஸில் இருக்குது, இன்னொன்று ப்ளஸில் இருக்குது. இப்போ இதுக்கு சமன்பாடு, நாலாவது சமன்பாடு பாருங்க, 66,000 கழித்தல் 2,000 ப்ளஸ் 64,000. இங்கே பாருங்க, 10,000 கூட்டல் 2,000 ப்ளஸ் 12,000. இங்கே ப்ளஸ் 6,000 இருக்குது, இங்கே எதுவும் கிடையாது. அப்படியே ப்ளஸ் 6,000 சமம். இங்கே 80,000 இருக்குது, இங்கே எதுவும் இல்லை. அப்போ அதை அப்படியே எழுதுகிறேன். இங்கே ப்ளஸ் 2,000 அதையும் அப்படியே எழுதுகிறேன். சமன்பாடு இரண்டு பக்கமும் சமமாகத்தான் இருக்கும். இங்கே 82,000 இருக்குது, இங்கே 64, 76, 82. 82,000 சமம் 82,000. இப்போ அடுத்த நடவடிக்கையை பார்ப்போம். இப்போ ஆறாவது நடவடிக்கை பாருங்க. வாடகை ரொக்கமாக செலுத்தப்பட்டது ரூபாய் 500. நடவடிக்கைக்கு நேராக வாடகை ரொக்கமாக செலுத்தியது எழுதிக்கிட்டேன். இதுக்கு எப்படி பதிவுகளை செய்யணும் அப்படின்னா, வாடகை என்பது ஒரு செலவு. என் கையில் இருந்து ரொக்கமாக 500 ரூபாய் கொடுத்துட்றேன். என் கையில் இருந்து ரொக்கம் 500 போயிடுது. அப்போது ரொக்கத்துக்கு நேராக 500 ரூபாய் வாடகைக்கு கொடுத்துட்றேன். அதனால் 500 மைனஸ் 500ன்னு எழுதுறேன். இங்கே எந்த மாற்றமும் இல்லை, இங்கே எந்த மாற்றமும் இல்லை. இங்கே பொறுப்புகள் பக்கம் முதலில் இருந்து ஏதேனும் வருமானம் இருந்தால் முதலுடன் கூட்ட வேண்டும், ஏதேனும் செலவு என்றால் முதலில் கழிக்க வேண்டும். 500 ரூபாய் ரொக்கமாக கொடுத்துட்டேன். சொத்துக்கள் பக்கம் மைனஸ் 500ன்னு எழுதிக்கிட்டேன். இங்கே என்னுடைய முதலில் இருந்து 500 ரூபாயை கழிக்கிறேன். பாருங்க, சொத்துகள் பக்கம் மைனஸ் 500, அது அப்படியே பொறுப்புகள் பக்கமும் அதே மைனஸ் 500 எழுதியிருக்கிறேன். இரண்டு இடத்துல பதிவு செஞ்சிட்டேன். இப்போ இதுக்கு சமன்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். 64,000 இருந்து 500 போயிடுச்சு அப்படின்னா ப்ளஸ் 63,500. அடுத்தது இங்கே 12,000 இருக்குது, இங்கே எதுவும் இல்லை, ப்ளஸ் 12,000. 6,000 இருக்குது, இங்கே எதுவும் இல்லை, ப்ளஸ் 6,000. சமக்குறி போட்டுக்கிட்டேன். 80,000த்தில் 500 போயிடுச்சு அப்படின்னா ப்ளஸ் 79,500 வருது. இங்கே 2,000 இருக்குது, இங்கே எதுவும் இல்லை, அப்படியே இந்த 2,000 போட்டுக்கிறேன். இப்போது சொத்துக்கள் பக்கம் இருக்கிற இந்த மூணையும் கூட்டினாலும் பொறுப்புகள் பக்கம் இருக்கிற இந்த ரெண்டையும் கூட்டினாலும் நமக்கு சமமான விடைதான் கிடைக்கும். அதாவது இந்த பக்கமும் 81,500ன்னு கிடைக்கும், இந்த பக்கமும் 81,500ன்னு கிடைக்கும்.